மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் 81,100 மில்லியன், 81 பில்லியன். ஆனால் யாழ்ப்பாணத்திலே 5350 மில்லியன், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு 2550 மில்லியன், ட்ரிங்கோக்கு 1125 மில்லியன், வவுனியாவுக்கு 1340 மில்லியன், மொத்தமாக 5350 மில்லியன் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த காசுண்ட 8.2 மில்லியன், 8.2 வீதம், மொத்தத்தின் 8.2 வீதம். அது மாதிரி கிழக்குக்கு நீங்கள் எப்படி அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்காண்டி இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கண்டா, கிழக்குக்கு கொடுத்தது 4.5 மில்லியன், 4.5 வீதம். மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்குன்ற படிப்புக்கு நீங்க கொடுத்தது 4 தசம். வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்து நான் உங்கள ஏழு மண்டா கேட்கிற உங்களோட சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், பிரதி சுகாதார அமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவோ ப்ரொஜெக்டுகள் நீங்க செய்றீங்க, ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏழு மண்டா அலும்பி நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் 21 டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச சுகாதாரம் இதை பின்னுக்கு தடை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச சுகாதாரம் எழும்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன். இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை. எனக்கு உங்களோட பர்சனலாக ஆசையும் பாசமும் இருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි.
நன்றி நன்றி சார். அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும், உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆன்லைன் பில் ஆக்ட் இருக்குது, நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை. மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை, இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே 12 லட்சம் 14 லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம். ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர். சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு, அவர் மைக்கும் போடையில நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல, ஏனென்றால் அவரால் பதில் சொல்ல இயலாது. பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் எழுப்ப மாட்டார், எனக்கு 100% தெரியும். நான் கேட்கிற ஒரே ஒரு பதில், இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, 2025 2027 மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு. சும்மா நான் முடியறதுக்குள்ள சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிதானே? Upgrading health facility of selected hospital போட்டிருக்கீங்க 15 பில்லியன், ஒன்றுமே யாழ்ப்பாணத்து வடக்கு கிழக்குக்கு இல்லை. அதே மாதிரி health system enhancement project additional funding ADB 35 billion, வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட health and medical services improvement project லைக்காட் project அதில் 16 பில்லியன் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ராஜெக்டோட கட்டுறதுக்காக 16 பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு. இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சரை பை சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சகா அவர்கள் நீங்கள் ஏழு மண்டால் நீங்கள் ஒரு சுகாதார அமைச்சர், நீங்கள் படி எங்களுடைய ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்கள் நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை, இருக்கவும். நன்றி நன்றி ஐயா, thank you.